என் கணவர் வந்து வெளிநாட்டுக்கு சென்றார். அநேக பிரச்சனைகளுக்கு இந்த பாஸ்டரை நாங்கள் அடிக்கடி ப்ரேயருக்கு கூப்பிடுவோம். ப்ரேயர் பண்ணி வந்து எங்கள் வீட்டில் அநேகமான அற்புதங்கள் நடந்தன. இப்போது இந்த ஒன்பது மாதமும் என் கணவருக்கு அங்கே இப்போ ஒரு ஒன்றரை மாதமாக மூக்கிலிருந்து எப்பவும் தண்ணி மாதிரி வடிஞ்சிட்டே இருக்கும், தூக்கம் இல்லை, ஒரு சுவாச முட்டு பிரச்சனையால் என் கணவர் அநேகமாக கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார். அப்புறம் அவர் இருந்த இடத்துல அந்த கம்பெனியிலே இருந்து ஆஸ்பத்திரியிலே போய் மருந்துகள் வாங்கியும் அன் என்றைக்குமே மருந்து மாத்திரையிலே ஜீவனை ஓட்டிக்கொண்டே இருந்தாங்க. அப்படி இந்த மருந்து மாத்திரைகள் எடுத்த பிறகு அந்த டைமுக்கு மட்டும் குறையும், அல்லாமல் எந்த ஒரு சுகமும் கிடையாது. இப்போ பாஸ்டர்கிட்ட நாங்கள் சொல்லி ப்ரேயர் பண்ணோம். அவங்க எங்களுக்காக ஜெபித்தார்கள். ஜெபித்த போது கணவருக்கு சின்ன சின்ன சுகங்கள் கிடைக்கிற மாதிரி இருக்கும். மீண்டும் அநேகம் பிரச்சனைகள். அப்போ திடீரென்று போன வாரம் முதல் என் மனதில் என்னுடைய வாழ்க்கை முடிந்ததென்று என் மனதில் எப்பவுமே ஒரு எண்ணம் தோணிக்கொண்டே இருந்தது. மூன்று நாள் என் மனதில் எப்பொழுதுமே அந்த ஒரு எண்ணம், ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கை தொடங்கி இரண்டரை வருடம்தான் ஆகிறது, அதற்கு முன் என் வாழ்க்கையை நீர் முடித்து விட்டீரா என்று நான் அநேகமாக வேதனைப்பட்டேன். நான் பாஸ்டரிடம் சொல்லி ஜெபித்தேன். என்னுடைய வாழ் மனதில் இப்படி ஒரு எண்ணம் தோண்டிக்கொண்டே இருக்கிறது, என்னுடைய வாழ்க்கை முடிந்து விட்டது என்று. அப்போ பாஸ்டர் சொன்னாங்க, ஏம்மா அப்படியெல்லாம் ஆகாது, உன் புருஷனுக்கு ஒன்றும் ஆகாது, நான் கடவுளிடம் ப்ரேயர் பண்ணியேன்னு சொன்னாங்க. அப்போ அவரும் சொன்னார், என்னுடைய மனதிலும் அந்த மாதிரி ஒரு எண்ணம் தோன்றுகிறது, என்னை யாரோ என்னை கொன்று விடுவார்கள் என்ற எண்ணம், ஏதோ போராட்டம் நம்ம குடும்பத்திலே வந்து கொண்டே இருக்கிறது என்று என் கணவரும் சொல்லி என் பாஸ்டர்கிட்ட ப்ரேயர் பண்ண சொல்லி என்று என்னிடம் சொன்னாங்க. அப்போ பாஸ்டர்கிட்ட அவங்க நேரடியாக பேசினாங்க ஃபோன் மூலம். ஃபோன் மூலம் பேசினப்போ பாஸ்டர் ப்ரேயர் பண்ணி சொன்னாங்க, ஒன்றும் ஆகாது, நம்ம ஏசப்பா கிட்ட ப்ரேயர் பண்ணுவோம், ஏசப்பா உங்களுக்கு சுகம் தருவாங்க என்று சொல்லி பாஸ்டர் ப்ரேயர் பண்ணாங்க. அதன் பிறகு அவங்க அங்கே இருந்து அறுநூறு கிலோமீட்டருக்கு அப்புறம் ஒரு மருத்துவமனைக்கு, ஒரு மெடிக்கல் காலேஜில் போய் மருந்து வாங்கினாங்க. அங்கே போன உடனே அவங்களுக்கு இதய துடிப்பை பார்த்துட்டு வெறும் ஐம்பது தான் இருக்குன்னு சொன்னாங்க. நமக்கு இதய துடிப்பு நார்மலாக எழுபத்தி ரெண்டுக்கு மேலே இருக்கணும். ஏசப்பா, அப்போ நான் நினைத்த மாதிரி என் வாழ்க்கை முடிந்து விட்டதா கடவுளே என்று நான் மீண்டும் கண்ணீரோடு ஜெபித்தேன். பாஸ்டர் கிட்ட ப்ரேயர் பண்ண சொன்னேன், ஏசப்பா இந்த மாதிரி இருக்குன்னு. அப்போ என் கணவருக்கு இசிஜி எடுத்து பார்த்துட்டு இசிஜியில் சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் எந்த ஒரு கெட்ட பழக்கமோ ஒரு மதுபான பழக்கமோ ஒன்றுமே கிடையாது. அவங்க என்னாலும் கடவுளை அந்த மாதிரி சூழ்நிலை எங்களுக்கு தந்துட்டாரே என்று நான் ஜெபித்தேன் ஏசப்பா கிட்ட. அடுத்து எக்ஸ்ரே எடுத்து பார்த்துட்டு ஆஸ்மா கம்ப்ளைண்ட்டுக்குள்ள ஆரம்பம் அதிகமாக இருக்குன்னு சொன்னாங்க. ஏசப்பா நான் அப்போ சொன்னேன், நீங்கள் உடனே வீட்டுக்கு வந்துடுங்க, நம்மளால் இனி அங்கேருந்து வாழ முடியாது அப்படி என்று நிலைமையில பாஸ்டருக்கு சொன்னாங்க. அவரை இப்போ வீட்டுக்கு வர வைக்க வேண்டாம், ஏசப்பா உங்களுக்கு சுகம் தருவார், ஒன்றுமே ஆகாது, ஏசப்பா கிட்ட நீங்கள் ப்ரேயர் பண்ணால் மட்டும் போதும், ஒன்றுமே நடக்காது என்று ஏசப்பா கேளுங்க என்று சொன்னாங்க. நாங்கள் அப்போ மீண்டும் நல்லா போராடி ஜெபித்தோம். திடீரென்று அடுத்த நாள் அவருக்கு எக்கோ எடுத்து முடிச்சுட்டு அவரோட உடம்புல ஹோல்டர் மானிட்டர்னு ஒரு மிஷின் செட் பண்ணி ரூமுக்கு அனுப்பியிருந்தாங்க. இருபத்தி நாலு மணிக்கூரில் ஒரு நிமிஷத்திற்கு எத்தனை வாட்டி இதயத்தில் துடிப்பு இருக்குன்னு பார்க்க வேண்டி ரூமுக்கு அனுப்பியிருந்தாங்க. அடுத்த நாள் அவர் மீண்டும் ஆஸ்பத்திரிக்கு சொன்னார். சென்ன பிறகு அங்கே பார்த்த பிறகு ஒரு நிமிஷத்துக்கு ஐம்பத்தி மூன்று தடவை தான் துடிச்சிருந்து. அப்போ ஹாஸ்பிட்டலில் இருந்துட்டு என்கிட்ட வீடியோ கால் பண்ணி அழுதாங்க. என்னோட என்னோட உயிர் போகும் என்று தோன்றுகிறது, நீ பாஸ்டர்கிட்ட சொல்லி உடனடியாக எனக்காக ப்ரேயர் பண்ணு என்று சொன்னாங்க. நான் பாஸ்டருக்கு ஃபோன் பண்ணேன். ஆனால் பாஸ்டர் என்னோட ஃபோன் அழைப்பை எடுக்கவில்லை, என்னாச்சுன்னு தெரியலேன்னு சொன்னாங்க. அப்போ நான் பாஸ்டர்கிட்ட கூப்பிட்டு சொன்னேன், பாஸ்டர் அடுத்த நிமிஷமாக என்னோட கணவருக்காக என்னோட ஃபோன்லேயே ப்ரேயர் பண்ணாங்க. அப்போ மத்தியானம் ஆகும்போது என் கணவர் என்கிட்ட கூப்பிட்டு சொன்னார். நான் பாஸ்டர்கிட்ட ப்ரேயர் பண்ண சொன்னேன். பாஸ்டர் எனக்கு ஃபோன் வழியாக ப்ரேயர் பண்ணாங்க. என்னுடைய உடம்புலேருந்து ஏதோ ஒரு எனக்கு புது பலன் கிடைச்சது மாதிரி இருக்குது. ஒன்றரை மாசத்துல நான் தூக்கம் இல்லாமல் கஷ்டப்பட்டேன். இந்த ஒன்றரை மாதத்தில் எனக்கு கணவர் பெ என் கடவுள் எனக்கு ஒரு பெரிய அற்புதம் செஞ்சுருக்காங்கன்னு சொன்னாங்க சொன்னாங்க. இப்போ அடுத்து ஒரு வாரம் அந்த ரூமில் தங்கியிருந்தாங்க. பாஸ்டர் அடுத்த நாளைக்கு எங்கள் அம்மா வீட்டில் தான் நான் இப்போ நிற்கிறது. அங்கே ப்ரேயருக்காக வந்திருந்தாங்க. வந்தப்போ சொன்னாங்க, எம்மா உன் கணவருடைய உடம்புல பொல்லாத ஒரு போராட்டம், பிசாசனுடைய போராட்டம் வாட்டி கொண்டிருக்கிறது. நீ நினைத்தது போல உன் கணவருடைய உயிர் இன்று நேற்றை மதியமே போக வேண்டியது. ஏசப்பா உனக்கு உன்னுடைய வாழ்க்கையிலே அற்புதம் பண்ணாங்க. உன்னுடைய வாழ்க்கை திரும்ப உனக்கு கிடைத்து விட்டது. ஏசப்பா எனக்கு பலவிதமான அற்புதங்கள் என்னுடைய குடும்பத்திலையும் என் வாழ்க்கையிலையும் எனக்கு தந்ததுக்காக கோடான கோடி நன்றி ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். பாஸ்டர் எனக்காக எப்பவும் ஜெபிப்பாங்க. நாங்கள் மீண்டும் அவரை ஜெபிச்சு அவர் அப்போ சொன்னார், எங்கள் வீட்டில் வியாழக்கிழமை ஒரு ஆராதனை வச்சுருக்கோம், அதில் வந்து சாட்சியாக சொல்லுவியான்னு என்கிட்ட கேட்டாங்க. நானும் அதுக்கு ஒப்படைத்தேன். ஏசப்பா என்னை இந்த இடத்துல சாட்சியாக நிறுத்தினதுக்கு அவருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். என்னோட வாழ்க்கையில அற்புதம் செய்த ஆண்டவர் எல்லாருடைய வாழ்க்கையிலும் இந்த மாதிரி அற்புதங்கள் செய்யணும் என்று ஏசப்பா கிட்ட நான் கேட்குறேன். என்னை இந்த இடத்துல நிறுத்தினதுக்காக அவருக்கு கோடான கோடி நன்றி ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன்.